NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் அருகே மனைவி குழந்தையை கொலை செய்த வழக்கில் 15 ஆண்டுகள் தலைமறைவான குற்றவாளியை கைது செய்த போலீசார். இந்த ஆண்டு 17,000 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு கஞ்சா வழக்கில் 600 பேரை கைது செய்திருப்பதாகவும் தொடர்ந்து கஞ்சா விற்பனையில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு அடுத்த கல்லம்பேடு கிராமத்தில் மேற்கு வங்கம் மாநிலத்தை சேர்ந்த அஷ்ரப் அலி என்பவர் தனது குடும்பத்துடன் தங்கி தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக மனைவி ஷகிமா மற்றும் 12 வயது குழந்தை சபீர் அலி ஆகிய இருவரை கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் மப்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து அஷ்ரப் அலியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கடந்த 2010ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட அஷ்ரப் அலி நீதிமன்ற ஜாமீனில் வெளியே வந்தார். ஆனால் அவர் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் அஷ்ரப் அலியை கைது செய்ய நீதிமன்றம் பிடிவாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் உத்தரவின் பேரில் திருவள்ளூர் காவல் துணை கண்காணிப்பாளர் தமிழரசி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடி வந்த நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்ற போலீசார் அங்கு பதுங்கியிருந்த அஷ்ரப் அலியை சுற்றி வளைத்து கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பின்னர் இது சம்பந்தமாக செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், திருவள்ளூர் மாவட்டத்தில் நீண்ட காலமாக நீதிமன்ற வழக்கிற்கு ஆஜராகாமல் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை கைது செய்ய 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் மாவட்டத்தில் கஞ்சா கடத்தல் கட்டுப்படுத்தப்பட்டு வருவதாகவும் கடந்த ஆண்டு மட்டும் 17,000 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு இதில் தொடர்புடைய 90 நபர்களின் வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கஞ்சா கடத்தலை கண்காணிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும் அதேபோல் ரயில் நிலையங்கள் மற்றும் ரயிலிலும் அடிக்கடி சோதனை செய்து வருவதாகவும் மாவட்டத்தில் இதுவரை கஞ்சா கடத்தல் மற்றும் விற்பனை செய்பவர்கள், கஞ்சா பயன்படுத்துபவர்கள் என 600க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருப்பதாகவும் இதில் 400க்கும் மேற்பட்டவர்களின் நன்னடத்தை பத்திரம் வாங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மாவட்டத்தில் கஞ்சா கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ட்ரையல் நடக்கலை. ஸோ இந்த வழக்குக்கு வந்து நம்ம சிறப்பாக கவனம் இது பண்ணி எஸ்ஐ புல்லரம்பாக்கம் பரமகீர்த்தி அவரை டிஎஸ்பி திருவள்ளூர் தமிழரசி இவங்க இதை பர்சனலாக இந்த வழக்கை கையாண்டு அவங்களுடைய டவர் லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வெஸ்ட் பெங்காலில் ஒரு பசீரத் அப்படின்ற ஸ்டேஷனை எல்லைக்கு உட்பட்ட ஒரு இடத்துல அவர் இருக்கிறதா தகவல் தெரிஞ்சு நம்மளுடைய அந்த எஸ்ஐ புல்லரம்பாக்கம் டீம், அவங்க பரமக்கீர்த்தி இந்த டீம் போய் ஒரு 5 பேர் போய் அங்கேயே தங்கி 2 நாள் அவங்கள பற்றி உள்ள எல்லா தகவலுமே எடுத்து இங்கேருந்து திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி அவங்க அந்த டீமுக்குள்ள அனைத்து கோஆர்டினேஷனும் பண்ணாங்க. ஸோ இதில் நம்ம நேற்று அந்த குற்றவாளியை கைது செய்யிருக்கோம். இப்போ கைது செஞ்சு இப்போ கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகிறோம். ஃப்ளைட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் எங்கள் ஐஜி சார் வந்து பர்சனலாக ஒவ்வொரு இன்வால்வ், ஏன்னா இது பிசிஏஎஸ்லேருந்து நம்ம அனுமதி வாங்கி ஃப்ளைட்டில் கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு 2 வழக்குகள் இதனால் வந்து கமிட்டில் இதாகும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் 100க்கும் மேற்பட்ட இருந்த வழக்குகள் இப்போ நம்ம 30 வழக்குகளாக இந்த கமிட்டில் குறைஞ்சிருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து இப்போ கமிட்டில் ஆயிருக்குது. இந்த டீம் வந்து அந்த தாலுகா புல்லரம்பாக்கம் எஸ்ஐஎன் டீம் சிறப்பாக இது பண்ணதுனால இந்த வழக்குகள் ஆல்மோஸ்ட் ஒரு 16 வருஷமாக பெண்டிங் இருந்தது. குற்றவாளி வந்து இந்த ட்ரையல் இல்லாமல் வாரண்ட்லேயே இருந்தது. இப்போ நம்ம அவங்கள கைது பண்ணதுனால இனி ஃபர்தராக ப்ராக்ரஸ் இருக்கும். இதில் இப்போ ஒரு 48 வாரண்ட் இருக்குது. 48 வாரண்ட்டில் ஒரு 62 குற்றவாளிகள் அப்ஸ்காண்டிங்கில் இருக்கிறாங்க. இதில் எல்லாமே வந்து கொலை வழக்குகள் மற்றும் இது சம்பந்தமான வழக்குகள். ஸோ இதில் லாஸ்ட் டைம் காவல்துறை வடக்கு மாநில தலைவர் இங்கே வந்து ரிவ்யூ பண்ணாங்க. ரிவ்யூ பண்ணும்போது ஐஜி சார் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ இந்த வழக்குகளை துரிதமாக நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். இதில் வந்து கொலை வழக்குகள் மற்றும் கஞ்சா இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் ஒரு சிலர் வந்து குற்றம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வாரண்ட்டில் அப்ஸ்காண்டிங் ரொம்ப நாளாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்குன்னு மட்டும் நம்ம பிற மாநிலத்தில் வசிக்கிறவங்களை பிடிக்கிறதுக்கு தனி ஒரு டைரக்டர் ஸ்டேட்ஸ் தலைமையில் ஒரு டிஎஸ்பி, திருவள்ளூர் டிஎஸ்பி அவங்க இன்சார்ஜில் ஒரு இந்த டீம் ஃபார்ம் பண்ணோம். இது பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து based on available inputs, CDR, tower location, இந்த அக்யூஸ்டோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அவங்களோட ஃபேஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு லொக்கேஷன் வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்கான்றது தெரிஞ்சிடும். ஸோ இந்த ஐடென்டிஃபிகேஷனை வச்சு தான் நம்ம டீம் அனுப்புகிறோம். இவங்க போனவங்க அந்த எஸ்ஐ புல்லரம்பாக்கம் அவர் அங்கேயே தங்கி ஒரு 2 நாளை வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்யூஸ்ட் நம்ம அவர் அங்கே இருக்கிறாருன்னு தெரிஞ்சு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ எடுத்துகிட்டு வந்தோம். போதைப் பொருள் இது சம்மந்தமாக ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள பீட் ஏரியான்னு சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு காவல் நிலையத்தில் உள்ள மொத்த ஏரியாஸை பீட் 1, 2, 3 இல்லை பீட் 1, 2வாக பிரிச்சிருப்போம். ஒவ்வொரு பீட் ஏரியாவுக்கும் ஒரு நாள் போய் அந்த காவல் நிலையத்தில் உள்ள சார்பு ஆய்வாளர் போய் அங்கே உள்ள கடைகள் எல்லாம் சோதனை பண்ணுறாரு. சோதனை பண்ணி அதில் குட்கா இருந்ததுன்னா இம்மிடியேட்டாக அந்த கடைக்கு நம்ம சீல் வைக்கிறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை சீல் பண்ணுறோம். அவர் எந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு வராரோ, ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ எங்கே போய் வாங்கிட்டு வராரோ, அந்த அவருக்கு யார் கொடுத்தாரோ அவரையும் நம்ம பிடிச்சிட்டு வந்து ரிமாண்ட் பண்ணிருக்கோம். இப்போ உள்ள எல்லா வழக்குகளும் பார்த்தோன்னா அப்படி தான் பண்ணியிருக்கோம். போன வருஷம் மட்டும் நமக்கு 17,000 கிலோக்கு மேலே நம்ம பிடிச்சிருக்கோம். பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 90 பேங்க் அக்கௌண்ட்ஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
இது போக இந்த வழக்கில் சம்மந்தமாக எல்லா குற்றவாளிகளையும் நம்ம கைது பண்ணியிருக்கோம். இது சம்மந்தமாக விழுப்புரம் டிஐஜி மேடம் அவங்க தான் இந்த கமிட்டிக்கு சேர்மன். ட்ரக் டிஸ்போசல் கமிட்டின்னு சொல்லுவோம். நம்ம லாஸ்ட் இயர் 2 ஆர்டர் நம்ம டிஸ்போஸ் பண்ணோம். நம்ம மாவட்டத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோ வரைக்கும் நம்ம அதில் அழிச்சிருக்கோம். இப்போவும் அந்த இது சம்மந்தமான நடவடிக்கை வந்து பண்ணிட்டுருக்கோம். இப்போ கூடிய சீக்கிரம் அதுவும் இல்லை. இது சம்மந்தமாக நம்ம வந்து மாவட்டத்தில் 3 சிறப்பு படை இது பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து செக் போஸ்ட்லாம் இப்போ ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து ஒரு சில வெஹிக்கிள்ஸில் யாரெல்லாம் கொண்டு வருவாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து செக் போஸ்ட்டில் வெஹிக்கிளை தரவாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறோம். ஒரு சில ட்ரெயினில் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சு அந்த பர்டிகுலர் ட்ரெயின்லையுமே செக் பண்ணுறதுக்கு படை போட்டிருக்கோம். அது அந்த எஸ்ஐஸ் இந்த டீம் செக் பண்ணுறாங்க. இது ஒன்று. செகண்டு, நம்ம மாவட்டத்தில் ஒரு 600க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் யாரெல்லாம் கஞ்சாவில் விற்பனை பண்ணுறவங்க இல்லை கஞ்சா யூஸ் பண்ணுறவங்க, இவங்களை தனியாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு ஆளுக்கும் எப்படி சோர்ஸ் எங்கேருந்து வருது, யார் கொடுக்குறா. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா எடுப்பாங்க, அந்த குற்றவாளியை மட்டும் கைது பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. அவன் வீடை ஃபுல்லாக தரவாக செக் பண்ணுறோம், பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணுறோம். ஆந்திராவில் அவருக்கு யார் விற்கிறார் அவரையும் பிடிச்சிட்டு வந்துடும். இது போக இப்போ அவன் பண்ணாமல் இருந்தால் கூட அவருக்கு வந்து நம்ம பாண்டு வாங்குறோம், நன்னடத்தை பாண்டு. அவர் வீட்டில் போய் சர்ச் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லாட்டா கூட நீ அடுத்து எதுவும் பண்ணக்கூடாது, நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பாண்டு வயலேஷனுக்கு உள்ளே இது பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அந்த பாண்டு வாங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 600 மேற்பட்ட குற்றவாளிகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி 400 பேருக்கு மேலே பாண்டு வாங்கியிருக்கிறோம். அந்த ப்ராசஸ்க்குமே தனியாக டீம் போட்டு நம்ம இது பண்ணிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ப்ரொஹிபிஷன் வழக்குகள் இருக்கும், இந்த சாராயம் அண்ட் லூசல்லை, அதில் உள்ள குற்றவாளிகளுக்கும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள யாருக்கெல்லாம் வழக்கு இருக்குதோ, வழக்கு இருந்து கன்விக்ஷன் ஆச்சுன்னா 52AA சொல்லி அந்த செக்ஷனில் பாண்டு வாங்குவோம். இல்லாதவங்களுக்கு 109 110 சிறப்பு கவனம் செலுத்தி அவங்களுக்கும் நம்ம வந்து நன்னடத்தை பாண்டு வாங்கியிருக்கோம்.